அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை கைலாசநாதர் திருக்கோவிலில் மூன்று புதிய நிலை ராஜகோபுரங்கள் கட்டுவதற்கான பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு காமாட்சி அம்பாள் உடனுறை கைலாசநாதர் திருக்கோவிலில் புதிய மூன்று நிலை ராஜகோபுரம் கட்டுவதற்காக பூஜை நடைபெற்றது. அடிக்கல் நாட்டுவதற்காக ரத்தனகிரி அருட்சித்தர் தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகள் மற்றும் கலவை தவத்திரு சச்சிதானந்த சுவாமிகள் இருவரும் அடிக்கல் நாட்டில் தொடங்கி வைத்தனர். உடன் ராணிப்பேட்டை மாவட்ட இந்து சமய அறங்காவலர் குழு தலைவர் லட்சுமணன் ஈஸ்வரப்பன், எம்எல்ஏ தேவி பென்ஸ் பாண்டியன் நகர் மன்ற தலைவர் சுரேஷ்குமார், ஆய்வாளர் இந்து சமய அறநிலைத்துறை ராணிப்பேட்டை மாவட்டம் புவியரசி ஜெகன், அறங்காவலர் குழு தலைவர் சுகுமார் சீனு, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ராஜலட்சுமி, துறை ஆறாவது வார்டு நகர மன்ற உறுப்பினர் அனைவரும் முன்னிலையிலும் திருப்பணி வேலைகள் துவங்கி வைத்தார்கள். மற்றும் ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.